பின்னால் டெப்டி முதலமைச்சர் நிற்கிறது கூட தெரியாமல் மருத்துவமனையில் மருத்துவர் ஆபாச படம் பார்த்துட்டு இருக்காரு. என்ன கொடுமலை! பொதுவாக அரசு ஊழியர்கள்னு சொன்னாலே சோம்பேறித்தனமாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் அரசு வேலையில் சகஜமாப்பா. ஆனால் மருத்துவமனையில் மருத்துவர்கள் வேலை செய்யாமல் இருந்தால் நோயாளி நிலை எப்படி இருக்குன்னு சிந்திச்சு பாருங்கள். வேலை செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மருத்துவர் மருத்துவமனையிலேயே வேலை செய்யாமல் ஆபாச படம் பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் டெப்டி முதலமைச்சர் வரது கூட தெரியாமல். டெல்லி மாநிலத்தில் இருக்க அரசு மருத்துவமனையை முற்றுகையிட அந்த மாநிலத்தோட டெப்டி முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா வந்திருக்காரு. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டாக டெப்டி முதலமைச்சர் முற்றுகையிட்டுட்டே வந்தார். ரெண்டாவது மாடியில் இருக்க மருத்துவர் அறைக்கு முதலமைச்சர் போகும்போது அங்கே ஒரு மருத்துவர் கம்ப்யூட்டரில் ஏதோ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தார், டெப்டி முதலமைச்சர் வரதை கூட தெரியாமல். இதனால் டெப்டி முதலமைச்சர் மருத்துவர் பக்கத்தில் போய் பார்க்கும்போது ஆபாச படம் ஓடிட்டு இருந்துச்சு. இதனால் மருத்துவர் டெப்டி முதலமைச்சரை பார்த்துட்டு வேர்த்து விறுவிறுத்து எழுந்தார். டெப்டி முதலமைச்சர் டியூட்டி நேரத்தில் இந்த மாதிரி பண்ண உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சுன்னு கேட்டுட்டு இவரை இரண்டு மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த சம்பவம் பலரையும் பாதிச்சிருக்கு. காரணம், மருத்துவமனையில் மருத்துவர் ஆபாச வீடியோ பார்த்துட்டு இருந்ததை பார்த்த டெப்டி சிஎம் ஏன் அந்த மருத்துவரை பணியிலிருந்து நீக்கலை, இரண்டு மாதம் மட்டும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காருன்னு பலர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த மருத்துவரை வேலையிலிருந்து நீக்காமல் இருந்தது தப்பா சரியா? இதை பற்றின உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.